திருக்குறள் அதிகாரம் 12. நடுவு நிலைமை. 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கணி. கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல, ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும்.
115. The gain and loss in life are not mere accident. Just mind inflexible is sage's ornament. Loss and gain come not without cause. It is the ornament of the wise to preserve evenness of mind, under both.
115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கணி. கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல, ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும்.
115. The gain and loss in life are not mere accident. Just mind inflexible is sage's ornament. Loss and gain come not without cause. It is the ornament of the wise to preserve evenness of mind, under both.